அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் Gnanasithan. Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பொது அறிவு தகவலை நான் நிறைய தொகுத்து தரேன். இந்த தகவல் அனைத்துமே உங்களுக்கு அரிய தகவலாகவும், அதாவது ரேர் ஜெனரல் நாலேஜ், அரிய தகவலாகவும் நீங்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவலாகவும் இருக்கும். இப்ப படி படி படின்னு பேரண்ட்ஸ் நம்மளை டார்ச்சர் பண்றதா நீங்க நினைக்காதீங்க. படி படின்னு சொன்னா ஒண்ணு படிக்கிறதுன்னு வச்சுக்கலாம், இன்னொன்னு படிப்படி அப்படின்னா நம்ம படிப்படியா வாழ்க்கையில முன்னேறணும், அதுக்காக படி படி படின்னு பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் நம்மளை சொல்றாங்க. எதையுமே பாசிட்டிவா எடுத்த எடுத்துக்காங்க. அந்த வகையில பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் ஒரு கவிதையை சொல்லியிருக்கிறார் படிக்கிறத பத்தி. அந்த கவிதை தலைப்பு வந்து நூலைப்படி அப்படிங்கிற கவிதை. அந்த கவிதையை நான் உங்களோடு பகிர்ந்துக்க நான் ஆசைப்படுறேன். கவிதையோட தலைப்பு வந்து நூலைப்படி அப்படிங்கிற தலைப்பு. நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொல்லபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி நூலைப்படி, அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம்படி, இறந்த தமிழ் நாள்மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி, அகப்பொருள்படி அதன்படி புறப்பொருள்படி, நல்லபடி புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி நூலைப்படி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்தபடி தீமை வந்திடுமே மறுபடி நூலைப்படி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி, வையகம் ஏமாற்றும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி நூலைப்படி, தொடங்கியில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி நூலைப்படி அப்படின்னு படி படி படிக்கிற கவிதையை அவர் எழுதியிருக்கிறாரு. அருமையான ஒரு கவிதை. இன்றைய இளைஞர்கள் வாசிப்பை நேசிக்க வேண்டும் என்பதுதான் சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள். அது மட்டுமல்ல, மற்ற மாநில இளைஞர்களை காட்டிலும் தமிழக இளைஞர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமு, அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ல நிறைய இருக்கு. யூபிஎஸ்சின்னு எடுத்தா கூட அதுல இருபத்தி ஆறு போஸ்ட் இருக்கு. அதெல்லாம் தமிழக இளைஞர்கள் கலந்துக்கணும், வெற்றி பெறணும். நம்ம தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு நாமக்கல் கவிஞர் சொன்னதை நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரணும். வெறும் ப படிக்கிறது கூட மட்டும் இல்லாம ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு இல்லை சொல்லாம அதை நடைமுறைக்கு கொண்டு வரணும். அந்த வகையில நவம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன, நவம்பர் பதினெட்டாம் தேதி பிறந்த மற்றும் மறைந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். முதல்ல நவம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது வருஷத்துல கொலம்பஸ் அவர்கள் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாருன்னு தெரியும். ஆனா அமெரிக்கா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவரு போர்ட்டோரிக்கோ அப்படிங்கிற நாட்டை, அதாவது தீவு நாடு, இந்த போர்ட்டோரிக்கோ நாட்டை முதல் முதல்ல பார்க்கிறாரு. அதன் பிறகுதான் அமெரிக்காவுக்கு போறாரு. இப்ப இந்த போர்ட்டோரிக்கோ அப்படிங்கிற நாடு வந்து கரிபியன் தீவுல அந்த அட்லாண்டிக் பெருங்கடல்ல அந்த பகுதியில அமைஞ்சிருக்கு. அதாவது இத்தாலி நாடு மட்டுமல்ல, நிறைய நாடுகள் வந்து போட்டி போடுது. அதாவது போர்ச்சுகல், ஸ்பெயின், இத்தாலி, இந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் ஐரோப்பிய நாடுகள்ல ஒரு போட்டி வருது. குறிப்பா இந்தியாவை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற போட்டியில தான் கொலம்பஸ் அவர்கள் இந்தியாவுக்கு வரணும்னு நினைச்சு அமெரிக்காவுக்கு திசை மாறி வழி மாறி அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. வாஸ்கோடகாமா அவர்கள் இந்தியாவுக்கு ஆப்பிரிக்கா வழியா நன்னம்பிக்கை முனை வழியாக இந்தியாவின் கேரள மாநிலத்தின் கள்ளிக்கோட்டையை கோழிக்கோடு, கலிக்கட் அப்படிம்பாங்க. இந்த மூணு பேரும் அதே தான், ஒரே இதுதான். அந்த வாஸ்கோடகாமாவு இந்தியாவுக்கு வந்த முதல் ஐரோப்பிய மாலுமி. இப்ப கிறிஸ்டோபர் கொலம்பஸ் வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் வருஷத்துல போர்ட்டோரிக்கோ அப்படிங்கிற அந்த தீவை கண்டறிந்தார். போர்ட்டோரிக்கோ அந்த தீவோட தலைநகர் வந்து சான் ஜீவான் அப்படிங்கிற சன்ஜீவான் அப்படிங்கிற தலைநகர் அதனுடைய தலைநகர். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு லாட்வியா நாடு வந்து ரஷ்யாவிடமிருந்து விடுதலை பெற்றது. இந்த லாட்வியா நாடு வந்து ஐரோப்பிய கண்டத்தில் ஒரு நாடு. அதனுடைய தலைநகர் வந்து ரீகா. அதனுடைய கொடி வந்து மேலே சிவப்பு, நடுவில் வெள்ளை, கீழே சிவப்பு, அதனுடைய தேசிய கொடி. இப்போ ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற மொத்தம் நாற்பத்தெட்டு நாடுல இதுவும் ஒன்று. இப்போ ஐரோப்பா கண்டம்னு பார்க்கும்போது அதை ஐரோப்பா கண்டத்தை பற்றி நிறைய ஜிகே இருக்குது. அதாவது பரப்பளவில் ரெண்டாவது இடத்துல க கண்டத்தில் ரெண்டாவது இடத்துல ஐரோப்பா இருக்குது. அது மட்டும் இல்லை, உலக நிலப்பரப்பில் வந்து ஆறு புள்ளி எட்டு சதவீதம் ஐரோப்பா கண்டம் இருக்குது. வடக்கே வந்து ஆர்டிக் கட பெருங்கடலும், தெற்கே வந்து மத்திய பெருங்கடலும், கிழக்கே வந்து கருங்கடலும், மேற்கே வந்து அட்லாண்டிக் பெருங்கடலும் இருக்குது. இந்த நாலு தான் அது ஐரோப்பா கண்டத்துடைய எல்லை. ஐரோப்பா கண்டத்தில் மிகப்பெரிய நாடு ரஷ்யா நாடு. மிகச்சிறிய நாடு வந்து வாடிகன் சிட்டி. வாடிகன் சிட்டி தான் ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிறது மிகச்சிறிய நாடு. Not only Europe continent but also entire வேர்ல்டுலேயே, உலகத்திலேயே மிக சிறிய நாடு எது அப்படின்னு பொது அறிவு கேட்பாங்க. அந்த கேள்விக்கு பதில் வந்து வாட்டிகன் சிட்டி. இதனுடைய சுற்றளவு வந்து ஒரு கிலோமீட்டர் தான். அங்கே தான் இது வந்து ரோ ரோமுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த ரோமுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால கத்தோலிக்க, அதாவது கிறிஸ்தவர்களின் புனித இடமா இந்த வாட்டிகன் சிட்டி திகழுது.
அடுத்ததாக ஐரோப்பா கண்டத்தை வச்சு தான் மையப்படுத்தி தான் தொழில் புரட்சி எல்லாமே அதை சார்ந்து தான் நடந்து நடைபெற்றுச்சு. குறிப்பாக முதல் உலகப் போர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் முதல் உலகப் போரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் இரண்டாவது உலகப் போரும் நடைபெற்றுச்சு. அது மட்டும் இல்லை, அயர்லாந்து, இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து இந்த நாடுகளெல்லாம் சேர்ந்து ஸ்காண்டினேவியன் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஐரோப்பா கண்டத்திலிருந்து தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி போர்த்துகீஸ், பிரான்ஸு, இத்தாலி இந்த மாதிரி நாடுகளில் போட்டி ஏற்பட்டுச்சு. அதாவது கடற் பயணத்தை போட்டி ஏற்பட்டுச்சு. கப்பல் மாலுமிகள் வந்து ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் கிளம்பி வந்தாங்க. அப்படி வந்தது தான் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. மொத்தம் மொத்தத்தில் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடு உலகம் பூரா இப்போ இருக்குது. அதில் வந்து நாற்பத்தெட்டு நாடு ஐரோப்பா கண்டத்தை சார்ந்தது. அதாவது அதாவது இரநூறுன்னு வச்சிங்கன்னா அதில் ஒரு ஐம்பது நாடு, அதாவது நாலில் ஒரு பங்கு ஐரோப்பா கண்ட நாடுகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளர் ஜார்ஜ் பெர்னாட்ஷா அவர்களுக்கு வந்து நோபல் பரிசு இலக்கியத்திற்காக அறிவித்தாங்க. ஆனால் அவர் வந்து நோபல் பரிசு வந்து நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மறுப்பை தெரிவித்தார். அந்த தினம் இன்னைக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவில் வால்ட் டிஸ்னி அவர்கள் முதன் முதல்ல மோஷன் பிக்சர் அந்த சவுண்ட் எஃபெக்டோட, அதாவது நகரம் மோஷன் பிக்சரில் சவுண்ட் எஃபெக்டோட வெளியிட்டார். நீராவி படகு லில்லி அப்படிங்கிற அந்த பிக்சர் பேர். அந்த நிகழ்வு நடைபெற்ற தினம் இன்னைக்கு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் அவங்க வந்து டெலிஃபோனை கண்டுபிடிச்சாங்க. டெலிஃபோன் அப்படின்னா டெலி அப்படின்னா தொலை தொலைவில் உள்ள இடம், டெலி அப்படின்னாவே தொலைவு, ஃபோன் அப்படின்னா ஃபோன் அப்படிங்கிறது வந்து ஒலி. இப்போ பொனிட்டிக்ஸ் அப்படிம்பாங்க. பொனிட்டிக்ஸ் அப்படின்னா நம்ம பேசுகிற அந்த சவுண்ட் எஃபெக்ட் தான் பொனிட்டிக்ஸு. இப்போ டெலிஃபோன்னா தூரத்தில் தெரிய அறிவிக்கின்ற ஒலி, அதான் அறிகின்ற ஒலி, நம்ம தெரிஞ்சுக்கிற ஒலி தான் டெலிஃபோன், அதனுடைய ஷார்ட் ஃபார்மு. இப்போ அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் டெலிஃபோனை கண்டு, அதாவது தொலைபேசியை கண்டுபிடிச்சாரு. அதுக்கு அடுத்ததாக அதே ஆண்டில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் மார்ச் ஏழாம் தேதி வந்து அதற்கான காப்புரிமை பெற்றார், பேட்டன் ரைட்டு வாங்கினார். அடுத்ததாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் அந்த டெலிஃபோன் பெல் அப்படிங்கிற டெலிஃபோன் கம்பெனியை ஆரம்பித்தார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிடுச்சு. எப்படின்னா இப்போ அலை அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் வந்து எடுத்த உடனே அவர் அவருடைய கண்டுபிடிப்பை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளலை. என்னையா இதெல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லி அவரை வந்து அலகழிச்சு அங்கேயும் இங்கேயும் கேலி கிண்டல் செஞ்சு அதை புறக்கணிச்சுக்கிறாங்க. அப்புறம் கடைசியாக ஒரு அறிவியல் எக்ஸிபிஷன் வைக்கும்போது பிரேசில் நாட்டு மன்னர் இதை பற்றி நல்லா இதை இதனுடைய யூசேஜ் நல்லா பிடிச்சி போய் அவர் யூஸ் பண்ணிக்கிறார் பிரேசில் நாட்டு மன்னர். அதன் பிறகுதான் அவருடைய பயன்பாட்டுக்கு பிறகுதான் தொலைபேசி வந்து உலகம் பூரா ஃபேமஸ் ஆனிச்சு. அப்போ இந்த இந்த இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எந்த ஒரு கண்டுபிடிப்புமே சரி, மகத்தான கண்டுபிடிப்பு உடனே இந்த உலகம் நம்மளை ஏற்றுக்காது, படிப்படியாக தான் ஏற்றுக்கணும். அதனால் நீங்களும் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும்னா இந்த உலகம் வந்து உதாசீனப்படுத்தும், அதை நீங்கள் பொருட்படுத்தாமல் உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் நடைபோடுங்கிறதுக்கு தான் அந்த மெசேஜ் தான் அலெக்சாண்டர் கிரகாம்பலோடைய வாழ்க்கை. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் ஓமன் நாடு, அதாவது ஓமன் நாடுங்கிறது வந்து தெற்கு தென் மேற்கு ஆசியாவில் இருக்கிற ஒரு நாடு. அதாவது இந்த நாடானது அரேபிய தீபகற்பத்தில் இருக்குது. இதனுடைய தலைநகர் வந்து மஸ்கட். மஸ்கட் அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைநகர். இந்த ஓமன் நாட்டுடைய நாணயம் வந்து ஓமன் ரியால் அப்படிங்கிறது தான் இதனுடைய த நாணயம். அது மட்டும் இல்லை, இதுக்கு நிறைய அதாவது சுற்றுலா தலங்களில் புகழ்பெற்ற இடம் ஓமன் நாடு. பாக்லா சிட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து மண்பாண்டம் தயாரிக்கிற இடத்துல புகழ்பெற்ற இடம். இப்போ எப்படி நம்ம கரூர் நாமக்கல் எல்லாம் வந்து லாரி பஸ்ஸு பாடி கட்டுற இடம் ஃபேமஸ்ஸு. இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ பழனின்னா பஞ்சாமிர்தம், திருப்பதினா லட்டு, திருநெல்வேலினா அல்வா, அந்த மாதிரி இந்த ஓமனில் இருக்கிற பாக்லா நகரம், பாக்லா சிட்டி வந்து மண்பாண்ட தொழிலுக்கு, அதாவது டெரகோட்டாம்பாங்க, மண்பாண்ட தொழிலுக்கு புகழ்பெற்ற இடம். அடுத்ததாக ஓமன் நாட்டில் மீன் உற்பத்தி, பேரிச்சம்பழம் உற்பத்தியில் அதிக உற்பத்தி பண்ணுறாங்க. உலகம் பூரா எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அந்த நாட்டுடைய வருமானம் இதை நான் இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அடுத்ததாக தலைச்சிறந்த கப்பல் கட்டும் தளம் அங்கே நிறைய இருக்குது. யார்டு வந்து ஹார்பர், அந்த கப்பல் வந்து உலகம் பூரா அந்த இடத்த அந்த நாட்டில் தயாரித்து தான் உலகம் பூரா சேல் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை போன்ற ஆசிய நாடுகளில் இருக்கிற பெரும்பாலான இளைஞர்கள் அங்கே போய் வேலை செய்கிறாங்க. அதாவது அதிக வெளிநாட்டு வா வாழ் மக்கள் அந்த ஓமன் நாட்டில் இருக்கிறாங்க. அது அது மட்டும் இல்லை, இன்னொன்று சிறப்பான விஷயம் என்னென்னா, வருமான வரி இல்லாத ஒரு நாடு. வருமான வரிங்கிறது அங்கே இல்லை, இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் அங்கே இல்லை. வருமான கொஸ்டின் கேட்பாங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சி கேட்பாங்க. வருமான வரி வாங்காத நாடு எதுன்னா அதுக்கு ஆன்சர் வந்து ஓமன் நாடு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் அமெரிக்கா விண்வெளி மையம் நாசா வந்து ஒரு விண்கலத்தை அனுப்பிச்சு, மாவன் அப்படிங்கிற விண்கலம். இந்த விண்கலமானது செவ்வாய் கோளுக்கு அனுப்பிச்சு. இப்போ நம்ம இந்திய நாடானது செவ்வாய்க்கு வந்து மங்கள்யான் அப்படிங்கிற விண்கலத்தை அனு அனுப்பிச்சு. அந்த மாதிரி அமெரிக்க நாடு வந்து மாவன் அப்படிங்கிற விண்கலத்தை செவ்வாய் கோளுக்கு அனுப்பிய தினம் நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. அடுத்ததாக பார்த்தோம்னா நவம்பர் பதினெட்டாம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யாருன்னு பார்க்கலாம். நவம்பர் பதினெட்டில் பிறந்தவங்க யார் யாருன்னா, முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் பகத்சிங் அவங்களுடைய நண்பர் பதுகேஸ்வர் தத் அப்படிங்கிறவர் பிறந்தார். இந்த பதுகேஸ்வர் தத் அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர். இளம் வயதிலேயே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஏப்ரல் எட்டாம் தேதியில் டெல்லியில் வந்து குண்டு வீசினாங்க. அதாவது ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக குண்டு வீசினாங்க. அதில் ஒருத்தர் தான் இவர் பதுகேஸ்வர் தத். அதாவது தன்னுடைய உயிரை பொருத்தாம் பொருட்படுத்தாமல் தன் உயிரை துச்சமாக நினைத்து விடுதலை போராட்ட அதாவது விடுதலை போராட்ட இயக்கத்துக்கு இவங்க வந்து ஒரு இளைஞராக இருந்தும், அதாவது பகத்சிங் இவங்கெல்லாம் ஒரு நண்பர்கள். அதனால் நம்ம விடுதலை போராட்ட வீரன் அந்த இதுனாவே நம்ம பகத்சிங் மட்டும் தான் நினச்சிக்குவோம். அவர் மட்டும் இல்லை, அவருடைய நண்பர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதுக்காக இதை நான் பதிவு பண்ணுறேன். இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு எக்ஸாமில் கேட்பாங்க பதுகேஸ்வர் தத் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் அதை தெரியாமல் இருந்துக்கூடாது. அதுக்காக தான். இப்போ சுதந்திர போராட்ட வீரனாவே நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பகத்சிங்னு மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. அதுக்காக இதை நான் பதிவு செய்கிறேன். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது மனிதர், அப்புறம் முதல் அமெரிக்க நபர் யாருன்னா ஆலன் ஷெப்பர்ட் அவர்கள் பிறந்தார். இவர் வந்து ஃபஸ்ட்டு விண்வெளிக்கு சென்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியில் சோவியத் ரஷ்யாவில் யூரி ககாரின் அவர் தான் விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதர். அவருக்கு அடுத்தபடியாக விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது மனிதர் யாருன்னா ஆலன் ஷெப்பர்டு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு மே அஞ்சாம் தேதி மெர்க்குரி அப்படிங்கிற விண்கலத்தில் விண்வெளிக்கு சென்றார். பதினஞ்சு நிமிஷம் விண்வெளியில் இருந்தார். இது வந்து ஒரு தகவல். அதாவது நம்ம இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, விண்வெளி பற்றி நிறைய ஜிகே இருக்குது, அதுக்காக இதை நான் பதிவு பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம ஆலன் ஷெப்பர்டு அவர்கள் நிலவுக்கு சென்ற நாலாவது நபர். அதாவது நிலவுக்கு முதன் முதல்ல சென்றவங்க வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங். அவர் ஒருத்தர் மட்டும் கிடையாது, அவர் கூட மூ ரெண்டு பேர் போனாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் ஜூலை இருபதாம் தேதியில் நிலவில் முதல் முதல்ல கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங். அவர் மட்டும் கிடையாது, அவர் கூட ரெண்டு பேர் போனாங்க.
எட்வின் ஆல்ட்ரின் அப்படிங்கிறவரும் மைக்கேல் கொல்லின்ஸ் அப்படிங்கிறவரும் போனாங்க. இந்த மூணு பேரை தவிர்த்து நாலாவது ஆளாக ஆலன் செப்பர்ட் அவர்கள் நிலவுக்கு போனார். அங்கே போய் தன்னுடைய கால் தடத்தை ப பதிவு செய்தார். தன்னுடைய இடது காலை முதன் முதல்ல நிலவில் வச்சு அமெரிக்க கொடியை அங்கே நட்டார் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். அடுத்ததாக அவர் வந்து இந்த சாதனையை வந்து நாற்பத்தேழு வயசுல செஞ்சிருக்கிறாரு. அமெரிக்க விண்வெளி மையமான நாசா வந்து கடுமையான பயிற்சி எடுத்து, அதாவது நூற்றி பத்து பேரில் இவர் ஒருத்தரை செலக்ட் பண்ணி விண்வெளிக்கு அனுப்புனாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நம்ம நினைப்போம் விண்வெளிக்குன்னா நம்ம உடனே ஃப்ளைட்டில் உடனே பஸ்ஸில் போகிற மாதிரி அப்படின்னு நினச்சிக்கூடாது. அதுக்கு நிறைய பயிற்சி முயற்சி செய்யணும். அதுக்கு நம்ம நிறைய சிரமம் எடுக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் நம்ம அதுக்கு நம்மளை அதுக்கு ஃபிட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம விண்வெளிக்கு போக முடியும். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடிகை பி எஸ் சரோஜா அவர்கள் பிறந்தாங்க. இப்போ நடிகை பி எஸ் சரோஜா அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்படி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். எப்படின்னா, இயக்குனர் டி ஆர் ராமண்ணா அவர்கள் பழம்பெரும் இயக்குனர். அவர் வந்து எம்ஜிஆரையும் சிவாஜியும் சேர்ந்து நடித்த ஒரு திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படத்தின் பேர் கூண்டுக்கிளி. அந்த கூண்டுக்கிளி திரைப்படத்தோட இயக்குனர் தான் டி ஆர் ராமண்ணா. டி ஆர் ராமண்ணானா தஞ்சாவூர் ராதாகிருஷ்ணன் ராமண்ணா. இவங்க வந்து டி ஆர் ராஜகுமாரி இருந்தாங்க இல்லையா, தமிழகத்தின் முதல், அதாவது பெண்களில் மிகச்சிறந்த நடிகை டி ஆர் ராஜகுமாரி. அவங்களுடைய சகோதரர் தான் டி ஆர் ராமண்ணா. டி ஆர் ராமண்ணாவுடைய ஒய்ஃப் தான் பி எஸ் சரோஜா. இவங்க வந்து எம்ஜிஆர் நடித்த ஆரம்ப கால திரைப்படத்தில் ஜெனோவா, புதுமை பித்தன் போன்ற திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக பி எஸ் சரோஜா அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக நவம்பர் பதினெட்டாம் தேதி இறந்த மறைந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுல உளவியலின் தந்தை என்று போற்றப்படுபவர் கவிஞர், தத்துவவாதி, ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர் குஸ்டாவ் பென்சன் அவர்கள் மறைந்தார். நம்ம உளவியலின் தந்தைன்னு சிக்மண்ட் பிராய்டு சொல்றோம். அதே மாதிரி அவருக்கு முன்னாடி உளவியலின் தந்தை என்று கருதப்படுபவர் போற்றப்படுபவர் வந்து குஸ்டாவ் பென்சன் அவர்கள் மறைந்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுல சென்னை மாகாணத்தின் புகழ்பெற்ற வழக்கறிஞர், பிரிட்டிஷ் ஆட்சியின் போது சென்னை மாகாணத்தின் முதல் இந்திய தலைமை வழக்கறிஞர், அதாவது சென்னை மாகாணத்தில் முதல் இந்திய தலைமை வழக்கறிஞர். அது மட்டுமல்ல, சென்னை உயர் நீதிமன்றத்தின் முதல் நீதியரசர். இத்தனை சிறப்புகளுக்கும் சொந்தக்காரரான சர் திவான் பகதூர் அவர்கள், அதாவது சர் திவான் பகதூர் பாஷ்யம் அவர்கள் மறைந்தார். பாஷ்யம் ஐயா அவருடைய சிலை இன்னைக்கு நீங்கள் ஹைகோர்ட் போனீங்கன்னா அவருடைய சிலை இருக்கு. நீங்கள் எப்போ போனாலும் அதை பார்க்கலாம். இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி பாஷ்யம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு வரைக்கும் அவர் அந்த பதவியில் இருந்தார். அது மட்டும் இல்லை, அவர் அவருடைய பேத்தி அவங்க வந்து அம்புஜத்தம்மாள் அம்புஜத்தம்மாள் அப்படிங்கிறது அவங்களுடைய பேத்தி. இவங்க யாருன்னா அந்த காலகட்டத்தில், அதாவது ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து வைமு போதகநாயகி அம்மாள், ருக்மணி லட்சுமிபதி அம்மாள் இவங்களுடைய ஒன்று சேர்ந்து பெண் விடுதலைக்காக அந்த காலகட்டத்தில் சுதேசி இயக்கத்திற்காக போராடிய புரட்சி பெண்கள். அந்த அம்புஜத்தம்மாள் அவங்களுடைய அவங்களுடைய தாத்தா தான் பாஷ்யம் ஐயா அவங்க. இவர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெம்பாக்கத்தில் பிறந்தவர். இப்போ அம்புஜத்தம்மாள் அவங்க வந்து மிகச்சிறந்த ஒரு கவிஞரும் கூட. நான் கண்ட பாரதம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய தந்தை பேரில், அதாவது சீனிவாச காந்தி நிலையம் அப்படிங்கிற தொண்டு நிறுவனத்தை நடத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டில் பத்மஸ்ரீ விருது வாங்கினாங்க. இப்போ நிறைய பேருக்கு அதாவது அம்புஜத்தம்மாள்னா யாருன்னு தெரியாது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இது கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. மகாத்மா காந்தியின் வாரிசு, ஆன்மீக வாரிசு அப்படின்னு யாருன்னு சொன்னாங்க அப்படின்னு கொஷின் வரும். அதுக்கு ஆன்சர் வந்து அம்புஜத்தம்மாள் அவங்க தான் விடை. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதியில் வ உ சி ஐயா அவர்கள் மறைந்தார். வ உ சினா வள்ளியம்மை உலகநாதன் சிதம்பரம், அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் வ உ சி. அவருடைய வாழ்க்கையை நம்ம படிக்கும்போது நமக்கெல்லாம் கண்ணீர் தான் வருது. ஏன்னா தன்னுடைய தாய் நாட்டுக்காக தன்னுடைய சொத்து சுகங்களை எல்லாம் விற்று ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதேசி நாவாய் சங்கத்தை ஏற்படுத்தி கப்பல் வாங்குறாரு. எஸ்எஸ் கலியா, எஸ்எஸ் லாவோ அப்படிங்கிற ரெண்டு கப்பலை வாங்குறாரு. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இலங்கைக்கு அந்த கப்பலை விடுறாரு. ஆனால் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு அது ஆங்கிலேயர்கள் வந்து இவர் வேணும்னே வழக்கு தொடுத்து சிறைக்கு அனுப்புகிறாங்க. சிறைக்கு அனுப்பும்போது வெறும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இரட்டை ஆயுள் தண்டனை, நாற்பது வருஷம் கடுங்காவல் தண்டனை விடுத்து சிறைக்கு அனுப்புகிறாங்க. சரி, சிறைக்கு தான் அனுப்பிட்டாங்களே அப்படின்னு விடாமல் அங்கே போயிட்டு கடுமையான கல் உடைக்கிறது, சணல் அந்த சாக்கு ரெடி பண்ணுறது, அது மட்டும் இல்லை செக்கு இழுக்கிறது, அதாவது மாடுக்கு பதிலாக செக்கு இழுக்க வச்சாங்க. அதனால் அவருக்கு செக்கு இழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு சிறப்பு பெயர்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, அவர் நிறைய அவருடைய வாழ்க்கையை நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு கண்ணீர் தான் வருது. அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கிறாரு. சிறையிலிருந்து விடுதலை ஆகும்போது அப்போ சிறையில் இருக்கிற அதிகாரியெல்லாம் கே கேட்குறாங்க, என்னப்பா நீ விடுதலை ஆகிற, உனக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, என் தாய் நாட்டுக்கு விடுதலை கிடைச்சாதான் எனக்கு சந்தோஷம், நான் விடுதலை ஆகி என்ன பண்ணுறது அப்படின்னு தன்னுடைய நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. கடைசி காலத்தில், அதாவது இறக்கும் தருவாயில் அவர் வந்து சைவ வேளாளர் மரபை சார்ந்தவர். அவங்க இறக்கும்போது வந்து சிவபுராணம் அப்படி தான் பாடுவாங்களாம். ஆனால் வ உ சி ஐயா அவர்கள் இறக்கும் தருவாயில் மகாகவி பாரதியார் அவர்களுடைய பாட்டை பாட சொல்லி அவருடைய உயிர் பிரிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்ற வாரினும் நனி சிறந்தனவேன்னு மகாகவி பாரதியார் அவர்கள் சொல்லுவார். அதன்படி தாய்நாட்டை தன் உயிரை விட மேலாக நேசித்திருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடம். நாட்டுப்பற்றும் மொழி பற்றும் ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியம். அந்த வகையில் வ உ சி ஐயா அவர்கள் சிந்திய ரத்தம், அவர் சிந்திய வேர்வை தான் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டிருக்கிறோம். அவர் விதைத்த விதை தான், அவர் போட்ட அந்த விதையில் முளைச்ச மரத்தில் தான் நம்ம இன்னைக்கு இளைப்பாரி கொண்டிருக்கிறோம். அவர் வளர்த்த மரத்துக்கடியில் தான் நம்ம இன்னைக்கு நிழலில் உட்காந்துட்டு சு சுகமாக இருக்கிறோம். அதுக்கு காரணம் வ உ சி ஐயா. அவருடைய புகழ் என்றென்றும் வாழணும். இந்த இளைஞர்களை அவருடைய வாழ்க்கையை ரோல் மாடலாக எடுத்துக்கணும். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இயற்பியல் அறிஞர், அதாவது அணுவியல் தந்தை என்று போற்றப்படும் நீல்ஸ் போர் அவர்கள் டென்மார்க் நாட்டில் மறைந்தார். அவர் வந்து இயற்பியல் துறையில் வல்லுநர். அவர் செஞ்ச ஆராய்ச்சி அணுவியல் அந்த இதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். அணு, அதாவது ஒரு தனிமம் அப்படின்னா அணு இருக்கும், எலக்ட்ரான் இருக்கும், புரோட்டான் இருக்கும். அதில் வந்து அந்த அணுவோடைய இதில் எலக்ட்ரான் இருக்குதுன்னு அதனுடைய இயக்கத்தை கண்டுபிடிச்சார். அந்த எலக்ட்ரானுடைய தன்மையை ஆராய்ஞ்சார். அவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு தான் இன்றைக்கி வந்து அணுவியலில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம், புரட்சி உண்டாயிருக்கு. அந்த கண்டுபிடிப்புக்காக, அதாவது தனிமத்தில் இருக்கிற எலக்ட்ரான் இயக்கத்தை கண்டுபிடித்ததற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றார். இருபதாம் நூற்றாண்டின் இயற்பியல் துறையில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டாக்கியவர் நீல்ஸ் போர் அவர்கள். அதனால் டென்மார்க் நாட்டில் அவருடைய நாண அதாவது நாணயம், நம்ம இந்தியாவில் இந்தியன் கரன்சியில் மகாத்மா காந்தி இருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி டென்மார்க் நாட்டில் இவர் சயின்டிஸ்ட்டு நீல்ஸ் போர் அவர்களுடைய படத்தை அந்த நாடு வெளியிட்டிருக்கு, அவருக்கு கௌரவம் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு எழுத்தாளர் தி ஜானகிராமன் அவர்கள் மறைந்தார். அவரை சுருக்கமாக வந்து தீஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள தேவங்குடியில் பிறந்தவர். அவர் எழுதிய சக்தி வைத்தியம் அப்படிங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினார். அது மட்டும் இல்லை, மோகமுள், மரப்பசு, அம்மா வந்தால் போன்ற புகழ்பெற்ற நாக நாவலை எழுதியவர் இவர் தான். அடுத்ததாக பத்து ஆண்டுகள் வந்து பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்து அதன் பிறகு அகில இந்திய வானொலி நிலையத்திற்கு டெல்லிக்கு வேலைக்கு போனார். கணையாழி அப்படிங்கிற ஒரு மாத இதழ், மிகவும் புகழ்பெற்ற ஒரு மாத இதழ், டெல்லியில் அதை வெளியிட்டாங்க. அந்த கணையாழி மாத இதழுக்கு ஆசிரியராக இருந்தார். இந்த கணையாழி இதழை தோற்றுவித்தவர் வந்து சி கஸ்தூரி ரங்கன் அவர். அவர் வந்து களத்தூரில், செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள களத்தூரில் பிறந்தவர். தினமணி ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை சி கஸ்தூரி ரங்கன் தினமணி ஆசிரியராக இருந்தார். அது மட்டுமல்ல, நியூயார்க் டைம்ஸ் அப்படிங்கிற அமெரிக்க பத்திரிகை நிருபராகவும் இருந்தார். இந்த கணையாழி அப்படிங்கிற மாத இதழில் எழுத்தாளர் சுஜாதா, அன்றைய காலகட்ட எழுத்தாளர்கள் எல்லாமே கணையாழி வழியாக தான் தன்னுடைய இலக்கியத்தை தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு அந்த கணையாழி மாத இதழ் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நான் தொகுத்து தந்த இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் சொன்ன அவர் சொன்ன அந்த கவிதை வரிகளை நடைமுறைப்படுத்துவோம். நாட்டின் வளர்ச்சிக்கு, புரட்சிக்கு, மறுமலர்ச்சிக்கு நம்ம பாடுபடுவோம் என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.